ஒழிக்கப்பட வேண்டும் என்பதை வாயளவிலே பேசாமல் எங்கள் ஊர் டாஸ்மாக் கடையை என் தோழர்கள் சூறையாடி நெருப்பு வைத்தார்கள். மதுரை ஹைகோர்ட்ல கேஸ் நடந்தது. டாஸ்மாக்கை அந்த ஊரே திரண்டு அகற்றியது சரிதான் என்று நாகமுத்து நீதிபதி தீர்ப்பளித்தார். சுப்ரீம் கோர்ட்டுக்கு அதிமுக அரசு எங்களுக்கு விதிக்கப்பட்ட தீர்ப்பை எதிர்த்து போனது. அங்கே தலைமை நீதிபதியாக Chennai யிலே இருந்தவர் அவர் பெஞ்சுக்கு வந்தது, எடுத்து பார்த்தார். அதில் என் பெயரும் இருக்கிறது, எங்கள் ஊரின் பெயரும் இருக்கிறது. அந்த பெட்டிஷனை அப்படியே தூக்கி போட்டுவிட்டு டிஸ்மிஸ் என்று சொன்னார். ஆக அதுபோல ஊர் ஊருக்கு தாய்மார்கள் மதுக்கடைகளுக்கு முன்னாலே நின்று போராடிய போது நான் முடிந்த அளவுக்கு பல ஊர்களுக்கு சென்றிருக்கிறேன். படிப்படியாக மதுவிலக்கை கொண்டு வந்து விடுவோம் என்றுதான் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் அதிலே உறுதியாக இருக்கிறோம். இதற்கு மத்தியில் தமிழக வாழ்வாதாரங்களுக்கு ஆபத்து உருவாகி வருவதை எண்ணித்தான் நாங்கள் அதை தடுக்கின்ற வேலையை தலையாய வேலையாக, முதல் வேலையாக வைத்துக் கொண்டிருக்கிறோம்.